எழுத்ததிகாரம். எழுத்தியல், பதவியல் என இரு கூறுகளாய் விரியும். எழுத்தியல் எண் தொடங்கி போலி என்ற பத்தும் கொண்டதாகவும், பதவியல் பதம், புணர்வழி, புணர்ச்சி என்னும் இரண்டனைக் கொண்டதாகவும் அமையும். எழுத்தியலில் எண் என்ற தலைப்பில் தொடர்ச்சியாக காண்போம். மொழி முதல் காரணமாம் அணுத்திரள் ஒலி மொழி முதல் காரணமாம் அணுத்திரள் ஒலி எழுத்து, அது முதல் சார்பு என இருவகைப்பாலது என்று நன்னூல் கூறுகிறது. மொழியின் முதல் காரணமாய் அமைவது அதன் ஒலி. அது ஏன்? முதலில் தோன்றியதே ஒலிதான். அதன் பின்தான் வரி வடிவம் பெற்றது எனலாம். அதனை அணுத்திரள் ஒலி என்பர். அணு நுணுகியது, நுண்மையானது, புலப்படாதது. புலப்பட வைக்க பல அணுக்கள் ஒன்று சேர வைக்கப்பட வேண்டும். அப்படி ஒன்று சேர்ந்த கட்டமைப்பே எழுத்தின் ஒலி. மொழிக்கு முதல் காரணமாகி நிற்பது அணுத்திரள்களின் ஒலி. விலங்குகள் முதல் மாந்தன் வரை உடல் வழி எழு எழுப்பும் ஒலிப்பின் வடிவமே வடிவத்தை திரண்ட அணுத்தொகுதி வெளிப்படுத்தும். அதனை அணுக்கூட்டம் என்று கூட வைத்துக்கொள்ளலாம். ஒரு சுண்ணக்கட்டியை அதன் துகள்கள் ஒன்று சேர்ந்து அமைப்பது போல எழுத்தை அணுக்கூட்டங்களின் ஒலி அமைக்கிறது. ஓம் என்னும் உச்சரிப்பு கண்ணுக்கு தெரியாமலேயே அதன் வடிவத்தை உள்ளத்துள் காட்டுவது போல வைத்துக்கொள்ளலாம். மொழிக்கு முதல் அடிப்படை எழுத்து. அந்த எழுத்தின் அடிப்படை அணுத்திரள் தொகுப்பு. அணுக்களால் எழுத்துக்களும் எழுத்துக்களால் மொழியும் கட்டமைக்கப் பெறுகின்றன. அந்த வகையிலான எழுத்து முதல் எழுத்து சார்பெழுத்து.